ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவது என்னவென்றால், திடீர் மின்தடை, இருளில் மூழ்கிய சென்னை, என்ன காரணம், எப்போது மின்சாரம் சீராகும், விவரம் இதோ. இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இன்று இரவு 10 மணி முதல் திடீர் மின்தடை ஏற்பட்டுள்ளது. திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், மயிலாப்பூர், தேனாம்பேட்டை, நந்தனம், அடையாறு, திருவான்மியூர், மந்தைவெளி, சூளைமேடு, வண்ணாரப்பேட்டை, மாதவரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் தடைபட்டுள்ளது. இன்று இரவு 10 மணி அளவில் சென்னை நகரின் பெரும்பாலான பகுதிகளில் திடீரென மின்சாரம் தடைபட்டது. இதன் காரணமாக சென்னை நகரமே இருளில் மூழ்கி உள்ளது. மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை உட்பட பல பகுதிகளிலும் மின்சாரம் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தடைபட்டுள்ளதால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம், திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், மயிலாப்பூர், தேனாம்பேட்டை, நந்தனம், அடையாறு, மந்தைவெளி, சூளைமேடு, வண்ணாரப்பேட்டை, மாதவரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் தடைபட்டுள்ளது. மழையோ பலத்த காற்றோ இல்லாத நிலையில் திடீரென சென்னை நகரமே இருளில் மூழ்கியதால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மின் வாரிய புகார் எண்ணை தொடர்பு கொண்டும் புகார் அளிக்க முடியாமல் தவித்தனர். இந்நிலையில் மின் துண்டிப்புக்கான காரணம் தெரியவந்துள்ளது. மணலி துணை மின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டதன் காரணமாக சென்னை நகரின் பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில், அதாவது அடுத்த 30 நிமிடங்களுக்குள் சென்னையில் மின் விநியோகம் சீராகும் என தமிழ்நாடு மின் வாரிய தலைவர் ராஜேஷ் லக்கானி தகவல் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.